கிருஷ்ணகிரி ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு ஓய்வூதியம் சங்கத்தின் சார்பில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பில் அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் நாராயணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் ரமேஷ்குமார், மாவட்ட பொருளாளர் நரசிம்மன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தின் போது எழுபது வயது முடிந்த ஓய்வூதியர் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு கூடுதலாக பத்து சதவிகிதம் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும், மருத்துவப்படியாக மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உயர்த்தி வழங்கப்பட வேண்டும், குடும்ப பாதுகாப்பு நிதியினை ஐம்பதாயிரத்தில் இருந்து லட்சமாக உயர்த்தி வழங்கப்பட வேண்டும், மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள குறைபாடு முழுமையாக நீக்கப்பட வேண்டும், மூத்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் இலவச பேருந்து வசதி செய்து தரப்பட வேண்டும், மற்ற மாநிலங்கள் போல் ஒப்படைப்பு நிதி பிடித்தம் காலத்தினை பதினைந்து ஆண்டுகளில் இருந்து பனிரெண்டு ஆண்டு காலமாக குறைக்க வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நாடு முழுவதும் இன்று மாவட்ட கல்வி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாமல் நிலையில் உள்ளது. அந்த கோரிக்கையை வலியுறுத்தி விதமாக இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழக அரசினை கவனத்தினை ஈர்க்கும் பொருட்டு நடத்தப்பட்டு வருகிறது. எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள், எழுபது ஆண்டுகள் வயதை கடந்த ஓய்வூதியர்களுக்கு பத்து சதவீத கூடுதல் அகவிடை கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை முழுமையாக முறையாக நடைமுறைப்படுத்திட வேண்டும். அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்களுக்கு ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் குறைந்தபட்ச ஓய்வூதியம் அனுமதிக்கப்பட வேண்டும். மருத்துவப்படியாக ஆயிரம் ரூபாயை உயர்த்தி வழங்க வேண்டும். குடும்ப பாதுகாப்பு நிதி ஐம்பதாயிரத்தை இரண்டு லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும். மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் உள்ள குறைகளை நீக்கி முழுமையான அளவிலே அதனை பயன்படும் வகையில் நடத்திட வேண்டும். மூத்த உறுப்பினர்களுக்கு அனைவருக்கும் இலவச பஸ் பாஸ் வசதி அளிக்கப்பட வேண்டும். ஓய்வூதியர் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு ஓய்வு நலவாரியம் அமைத்திட வேண்டும். இந்த கம்யூட்டேஷன் காலத்தினை பன்னிரெண்டு ஆண்டுகளாக குறைத்திட வேண்டும். மாவட்டந்தோறும் ஓய்வூதியர்களுக்கு பாதுகாப்பு இல்லங்களை உருவாக்கிட வேண்டும் என்ற அடிப்ப பத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன தீர்மானம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.